தேர்தல் ஆணையத்திடம் நடந்திருக்கின்ற முறைகேடு மக்களுக்கு எதிராக எப்படியெல்லாம் கான்ஸ்பிரசி சதி திட்டத்தில் தேர்தல் ஆணையமும் பாஜகவும் இறங்கி என்று புள்ளி விவரத்தோடு ஆதாரத்தோடு எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பில இருக்கிறார் இதற்கு பதில் சொல்றதுக்கு திராணி இல்லாமல் பதிலளிப்பதற்கு திறமை இல்லாமல் இப்படி கைது நடவடிக்கையில இறங்கி இருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்னுடைய ஓட்டு யாருக்கென்று நான் தீர்மானிக்க வேண்டும் இந்திய குடிமக்கள் அவரவருடைய வாக்கு யாருக்கென்று அவர்கள் தீர்மானிக்க வேண்டும் இதுதான் ஜனநாயகம் இதைத்தான் அரசியலமைப்பு சட்டம் சொல்லுகிறது ஆனால் நான் ஒருவருக்கு வாக்களிக்க முடிவு செய்தால் என்னுடைய வாக்கை திருடுவது எந்த விதத்தில் நியாயம் இதைத்தான் தலைவர் ராகுல் காந்தி தொடர்ந்து கேட்டு வருகிறார் பதில் சொல்ல முடியவில்லை எல்லா மாநிலத்திலும் உள்ள தரவுகள் அழிக்கப்பட்டு வருகின்றன இதையெல்லாம் உண்மையாக கண்டிக்கிறோம் எங்கள் தலைவர் ராகுல் காந்தி மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் இந்தியா கூட்டணி தலைவர்கள் கைதியை கண்டித்து இந்த முதற்கட்ட போராட்டத்தில் நாங்கள் ஈடுபட்டிருக்கிறோம்